அப்பா பேண்ட் கிழிஞ்சு போச்சு, போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு போச்சு. வீரர்களே எச்சரிக்கை. சிலம்பு சுத்தி போடு, சிலம்பு.
இந்திரா மாடு வாங்கி
எச்சரிக்கை.
ஆஹா,
ஏய் தம்பி, எம்ஜிஆர்னாலே எல்லாத்துக்கும் பயமா இருக்கு. அப்புறம் எம்ஜிஆர் கூட்டம் என்ன விவரமா
ஒரு வெட் கிரைண்டர்,
அந்த பையனை கூட்டு போங்க.
டிரைவர்.
வைக்க திருப்பதி மாடியா. மாட்டின் பேர் கள்ளழகர்.
அழகுடா அழகுடா.
என்ன செய்ய மாட்டை பார்க்க விடுங்கடா.
அழகு ஹோட்டல் வெள்ளி காசு.
சைக்கிள்
இடையாத்தூர் ஆகிறது. டேய் மாடு என்ன பண்ணணும் தெரியல.
அழகு ஹோட்டல் சொல்லுங்க வெள்ளி காசு.
சைக்கிள்
அழகு ஹோட்டல் சொல்ற வெள்ளி காசு ஒண்ணு.
மாட்டின் பேர் கள்ளழகர். கள்ள ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் சரியான தம்பி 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 ஓடி போயிரு.
மாண்புமிகு விராலிமலை சட்டமன்ற ஒரு சைக்கிளை முடிஞ்சா பிடிச்சு பாரு.
எல்லாரும்
பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. பிடிச்சா சைக்கிளியா, பிடிச்சா சைக்கிள். மாண்புமிகு விஜயபாஸ்கர் சி விஜயபாஸ்கரன் வாங்கும் ஒரு சைக்கிளியா. முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் வாங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல்ஸ் வழங்க ஒரு வெள்ளி காசு.
பொறுங்கனே, ஒண்ணு எதையாச்சும் பேச விடுங்க. ஏப்பா பிடிக்க ஆள் இருக்கா? ஆளுடா ஓசியில ஓட்டு அடியாய் டிக்கில ஓட்டு
அண்ணா விஜயபாஸ்கர் வழங்க ஒரு சைக்கிளை முடிஞ்சா பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடிச்சு பாரு.
பிடிச்சுக்க.
விஜயபாஸ்கர் ஒரு சைக்கிள்.
நோடிக்கை இருக்குது, நோடிக்கை இருக்குது. குளமங்கலம் வைக்க திருப்பதி மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்ப ஏறா டிக்கில ஓட்ட போட்ட சண்டால பாயம்.
அழகு வழங்க ஒரு வெள்ளி காசு.
தம்பி
மாட்டுக்காரப்பா
ஏமல்பட்டி அம்பல மாடு, குளவாய்ப்பட்டி
மாட்டுக்காரர்.
கரமடி அழகு வீட்டுக்கு வந்த மாடியா. என்ன கரமடியா என்னமோ எழுதியிருக்காரு. மாடு வெற்றி பெற்றது. இல்ல என்ன எழுத்து. விராலிமலை காவல் ஆய்வாளர் சந்திரசேகர் மாடு. தம்பி தம்பி காவல்துறை மாடுப்பா, சட்டப்படி குத்தி போடா. போட்டா பெயிலே கிடையாது. போட்டா மாடு வெற்றி பெற்றது. பிஜேபி மாவட்ட தலைவர் வெற்றி சார்பாக அன்னவாசல் மேட்டு தெரு சின்ன மேககுமார் அவர்கள் மாடு.
தம்பி அந்த அட்டை எடுத்துக்கப்பா.
மாட்டின் பேர் பேட்ட கருப்பு.
இந்த மாட்டுக்கு அழகு ஹோட்டல் சொல்றேன்னா வெள்ளை காசு.
தம்பி Super super super.
அழகு ஹோட்டல் வழங்க ஒரு வெள்ளி காசு.
ஆஹா, என்ன ஒரு சேர்மனுக்கு ஒரு ரசனை பையா.
அண்ணாட்ட வாங்கிப்பா. சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசாக அழகு ஹோட்டல், அழகு ஹோட்டல்.
அந்த மாட்டுக்கு தோடிச்சு கொண்டாந்துருக்க.
அண்ணா ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
கந்தர்வக்கோட்டை அப்பா பேண்ட் கிழிஞ்சு போச்சு, போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு போச்சு. வீரர்களே எச்சரிக்கை. பார்த்து தம்பி எச்சரிக்கையா இருக்கிறீங்களா?
இந்த மாட்டை கட்டினா வெள்ளி காசு ஒண்ணு.
இந்த மாட்டை கட்டினா வெள்ளிக்காசியா.
வெள்ளி காசு அழகு ஹோட்டல் சார்பா வெள்ளி காசு.
ஏன் என்ன எல்லா மாடுமே போயிடுச்சுப்பா. போப்பா எங்கிட்டு வாங்கிக்கிறது.
தம்பி அந்த பையனை கூட்டி பாரு. நீ பேண்ட்
வெளில போங்க, போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க.
தம்பி டோக்கன் வருமுனே போயிருது மாடு. எந்த ஊர் மாடுப்பா? தேரடி மலம்பட்டி மலைச்சாமி மாடு.
சரியா போடாதீங்க.
மாட்டின் பேர் ராமு. தேரடி மலம்பட்டி மலைச்சாமி மாடு. மாட்டின் பேர் ராமு. புதூர் ஆண்டிச்சாமி கோயில் காளை.
அண்ணா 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 இறங்குண்ணா. அண்ணா
மேட்டு திரு
பொன்னமராவதி அழகு ஹோட்டல்
அண்ணா மேட்டு சார்பா வந்த மாடு, மேட்டு சார்பா வந்த மாடு, மேட்டு
தம்பி தம்பி டிரான்ஸ்போருங்க.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வெள்ளி காசு ஒண்ணு.
சார்பா வந்த மாடு ஆண்டிச்சாமி கோயில்காரர் ஒரு ஆளு,
புதுக்கோட்டை நாய் மோட்டார்ஸ் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் சொல்லியிருக்காரு.
ஒரு ஆளு,
இதுல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இதுல இருக்கிறது தான் பணம். தம்பி
அண்ணா ஒரு ஆளு. அண்ணா மேட்டு தெரு சார்பா வந்த பாருங்க.
புதுக்கோட்டை கூட நாகு மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறது தான் பணம். நாங்க ஒரே படி.
அண்ணா ஒரு ஆளு
மாட்டை கட்டினால் புடிகாரருக்கு 10,000 ரூபாய் அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்குவார். மாட்டை கட்டினால்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
10,000. அண்ணா அண்ணா ஜெயராமன் வழங்க ஒரு 10,000.
அருமை அருமை அருமை.
மாட்டை கட்டினால்
அண்ணா ஜெயராமன் வழங்க ஒரு 10,000.
பிடிக்க ஆள் இருக்கா?
மாட்டை கட்டினால் அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்கும் 10,000 ரூபாய்.
அண்ணா ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளுப்பா.
பிடிக்க ஆள் இருக்கா? ஐயப்பா வாடா வாடா வாடா.
அழகுடா அழகுடா.
ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
எங்க பவர் ஒன்றுல தாண்டி இருக்குடா.
மாட்டுக்காரர்
ஒன்றை தாண்டி இருக்கு. ஒன்றை தில்லுனா வாடா, ஒன்றை தில்லுனா வாடா. கடல இருக்கிறது முத்து. காலைய பிடிச்சா கெத்துடா. பிடிச்சு பாரு. ஆள் இருக்கா? மாடு
மேட்டுத்தெரு தொழிலாளர்கள் சார்பாக அந்த மாடு ஆண்டிச்சாமி கோயில்காரன் புடிச்சா போல ஜெயராமன் வழங்க 10,000,
ஆண்டிச்சாமி கோயில் கால டிரான்ஸ்பாரம்.
ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு பேர் வச்சதே நான் தான். டிரான்ஸ்பாரம் தொட்டா அடிச்சிடறேன்.
புதுசா பிடிச்சு பாரு.
வெள்ளி காசு ஒண்ணு. அஞ்சப்பர்
ஒரு வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டதுப்பா.
அழகு ஹோட்டல் அழகு ஹோட்டல் வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டது.
ஏப்பா மேல மேல ஏறிக்கிறீங்களே, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
மாடு வெட்டி விட்டது.
புடிக்கார பிடிக்கிறதா இல்லையா?
மாட்டுக்காரர் வெள்ளி காசு வாங்கிப்பா.
புடிச்சிட்டு போங்கப்பா, புடிச்சிட்டு போங்கப்பா.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு.
ஆனா ஆனா இந்த இளநீர் வெட்டுறதுக்கு அருவா எங்க இருந்தாலும் உடனே கொண்டு வாங்க. இளநீர் வெட்டுறதுக்கு அருவாள் எங்க இருந்தாலும் உடனே கொண்டு வாங்க தயவு செஞ்சு. சரவணா தம்பி
இந்த கருப்பு மாட்டுக்கு வெள்ளி காசு வாங்கிக்கப்பா.
எந்த ஒரு மாடுனே தெரியல தம்பி. சர்க்கோஸ் அடிக்குது. நம்மளுடைய இடையாத்தூர் சுப்பிரமணியம் வீட்டுக்கு வந்த மாடு புதுகை குணா மாடு.
மாட்டுக்காரர்
மாட்டின் பேர் வேட்டையும் ஜெயிச்சிருச்சு. தம்பி டோக்கன் முன்னுக்கு கொடுக்கலாம் என்ன குறைச்சி. ரயில்வே மூக்கைய மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு வா.
வீரர் வீரர் இங்க வரணும்.
அருமை.
சூப்பர்.
வீரர்களே எச்சரிக்கை. Super super.
மாட்டுக்கார மாட்டுக்காரங்க, மாட்டுக்கார
பயம்பரிய தம்பின்னு சொன்னா செல்லும்டா. அருமையான மாடு. மாடு வெட்டி விடுறது. இலுப்பூர் கொம்பன் தேரடி மலம்பட்டி மலைச்சாமி மாடு. மாட்டின் பேர் ராமு.
தம்பி அந்த நேரம் போன் கிடக்கு இருப்பா. போன் அந்த பச்சை கிட்ட பாரு.
மாடு வெட்டி விட்டுறது. தம்பி போன அங்க கிடைச்சு. அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. சேர்மன் அவர்களுக்கு வந்து மாடு.
கருப்பு கட்டப்பட சட்டை.
மாடு வெட்டி விட்டுறது. பக்கத்துல ஒரு ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட. நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. ஆட்டா ஆட்டா. மாடு வெட்டி விட்டுறது.
சுரேஷ்.
அருமையான மாடு. மாட்டுக்கார டோக்கன் இப்பதான் கொடுத்திருக்காரு. இனிமேல் வாசிக்க டைம் இல்ல. பிரவேச மாடியா.
கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பரா சூப்பர். ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டு தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சூப்பர் சூப்பர் விட்டு அருமை அருமை. இல்ல புடிகள் திருப்தி இல்ல. மாடு வெட்டி புல்லட்டு வெள்ள புல்லட்டு. மாறாந்தலை கபிலன் மாடு.
டிரைவர் சங்கிலி சந்திகுமார் வழங்கும் ஒரு வெட் கிரைண்டர் வாங்கிக்கலாம்.
மாடு வெட்டி விட்டு
ஒரு கிரைண்டர் வாங்கிக்கலாம்.
இங்க வாங்க.
நகரப்படி பூசாரி கிரைண்டர் வாங்கிக்க.
நகரப்பட்டி பூசாரி கிரைண்டர் வாங்கிக்கலாம்.
மாடு வெட்டி விட்டு கண்ணன் LKS குடும்பத்தார் வீட்டுக்கு வந்த மாடு. பூவக்கோன்பட்டி பெரியப்பன் கோயில் மாடு. மாடுக்கு கொடுத்துருக்கோம். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக
மாடு வாங்கிருச்சு. தேவராஜ் இந்திரா நகர் தேவராஜ்
திம்மையம்பட்டி சொல்ல ராபூசல் RK இளைய மாடு.
ஆனா
மாடு வெட்டி விட்டது தம்பி. ஆகடா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
எங்களுடைய இந்த
பேர் புலி. தம்பி பிடிச்சு கடிச்சு வச்சிருன்னு பாத்துக்க. அத்தி புலின்னு சொன்னா சிறுத்தை வருது. மாடு வெட்டி விட்டது. ஏ பாடி சோட மாதிரி வச்சிருக்க. கொப்பரம்பட்டி கருப்பர் மாடு. நல்ல குட்டி மாடு பிடி.
வருகின்ற காலைக்கு
இடையாத்தூர் பம்பையன் காலை சசிகுமார் மாடியா. மாடு வெட்டி விட்டது. கருப்பியா மாடு, சி கருப்பியா மாடு. பிடிச்சுக்க. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கட்டி போடக்கூடாது. ஒரு ஆள் பிடி. விட்டுறாத விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. சுரேஷ் மாடியா.
நம்பர் 40.
மாட்டின் பேர் குட்டி டிராகன். தம்பி குட்டி டிராகன் என்ன? இந்த இங்கிலீஷ் படத்துல வருமே நெருப்ப குட்டி சாத்தாங்க குட்டி டிராகன். ஐயா ஐயா மாடு வெட்டி விட்டது.
ஏய்
PSN கொம்பன் மாடு. இடையாத்தூர் சிங்காரம் வாத்தியார் வந்த மாடு. மாடு வெட்டி விட்டது.
48 தம்பி
வெள்ளச்சாமி சரவணன் மாடியா. புதுக்கோட்டை மாவட்டம் வைரவன்பட்டி வெள்ளச்சாமி சரவணன் மாடு.
48 பஸ் பண்ணிக்க தம்பி. 48
புதுக்கோட்டை மாவட்டம் வைரவன்பட்டி வெள்ளச்சாமி சரவணன் மாடு. பிடிச்சுக்க.
தம்பி 48 48 இங்கிட்ட இங்கிட்ட வர சொல்ல.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு.
40 ஒண்ணும் இல்லையே.
அருமை அருமை அருமை. பிடிச்சா சிவகங்கை சீமை பசியாபுரம் ஆறு கோணார் மாடியா. ஆறு கோணார் மாடு.
அண்ணா
சிவகங்கை சீமை பசியாபுரம் ஆறு கோணார் மாடு.
வெள்ளை காசு.
பீசர் கன்னிய மாடு. Tie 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 tie. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட. நொறுக்குடா நொறுக்குடா. பீசன் கண்ணனாலே நொறுக்குடா.
மாட்டுக்காரரு
பீசன் கண்ணன் சொன்னாலே நொறுக்கிறது.
ஏப்பா
காணா புதுப்பட்டி வக்கீல் பாண்டியரசன் மாடியா. திமுக வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாண்டியன் சார்பாக புதுப்பட்டி. சூப்பரா வக்கீல் பாண்டியராஜன் மாடா. கோக்காரன் கோயில் மாடு. மாட்டின் பேர் முனி. தம்பி மணி அடிச்சா தப்பிச்சிடலாம், முனி அடிச்சா தப்பிக்க முடியாது. விட்றா தம்பி, விட்றா தம்பி. அப்படியே போய் டீ சாப்பிட்டுவா தம்பி. ஆறு ஒரு ஆள் தவிர வடமாடு புகழ் புதுகை பைமரியா தம்பிகள் செந்தில் மாடம். மாடி அடிச்சா தப்பிக்கலாம், முனி அடிச்சா தப்பிக்க முடியாது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடிச்சுக்க. ரோசாப்பு குலுக்குது தம்பி. டாய் மாடு ரிட்டர்ன் வந்துச்சுன்னு திரும்பி வந்தா
தம்பி ஏய் நீங்க போங்கயா.
பயமரியா தம்பி இந்திரா நகர் அச்சடா ரோசாப்பு குழுங்குதுடா. ரோசாப்பு மழை பெய்யுது இடையாத்தூர்ல. மாடு வெட்டி விடுறது.
ஆனா
மாடு கோட்டை கணேசன் மாடியா.
ஒரு சிறப்பு பரிசு.
மாட்டின் பேர் மாணிக்கம். மாடு வெட்டி விடுறது. தச்சங்காடு நான் ஆண்டி சார்பாக வந்த மாடு செல்லியம்பட்டி பொன்னாளியம்மன் கோயில் மாடியா.
மாட்டு பின்னாடி 100 பேர் வர விடுதா சார்? அங்க கட் பண்ணுங்க சார்.
செல்லியம்பட்டி பொன்னாளியம்மன் கோயில் மாடு.
இல்ல உள்ள வந்து குடிகார வர்றது இல்ல மாட்டு.
அலை ஓட்டல் சரங்கம் வெள்ளை காசு மாட்டுக்கு.
தச்சங்காடு நானா ஆண்டி சார்பா வந்த மாடு செல்லியம்பட்டி பொன்னாளியம்மன் கோயில் மாடு. ஆத்தாடி ஆத்தா
செல்லியப்பட்டி கோயில் காலை.
அலை ஓட்டல் சரங்கம் ஒரு வெள்ளி காசு மாட்டுக்காரர்.
எங்க தண்டி கொம்பு ஏப்பா அப்படி கொட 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 கொட.